சரி வாங்க. பார்த்தீங்கன்னா
ம்.
பொங்கல் வந்து முடிஞ்சு போச்சு.
ம்.
பொங்கல் முடிஞ்சு போச்சு. இதுல வந்து சில பல கேள்விகள்லாம் எனக்கு இருக்குது.
சரி.
இந்த தோரணை எதுக்கு கட்டுறாங்க? இந்த இது பாருங்க, இந்த தோரணை கட்டியிருக்காங்கல்ல, எதுக்கு கட்டுறாங்க?
ஆமா, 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 ஆமா. அது நான் பாஸ் பண்ணிடுறேன். இவர்கிட்ட குடுத்துடுறேன். கேள்வி.
வணக்கம்.
இவர்கிட்டயா?
இப்போ பார்த்தீங்கன்னா தோரணை எது கட்டுறாங்கன்னா, சில பேர் சொல்றாங்கன்னா இப்போ தோரணையாக இருக்கிறான் இவன், பயங்கரமாக இருக்கிறான், பார்வையாக இருக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல.
சரி.
அதனால தோரணை என்பது அழகுக்காக, பார்வைக்காக கட்டுறாங்க தோரணை. அதனால வந்து விழாக்கள்ல தோரணை கட்டுறாங்க. தோரணை என்பது அதுக்குன்னு அழகு காட்சி பொருளாக கட்டுறதுக்கு, அது வந்து வரவேற்பு கூடிய கட்டுறது. அதாவது தோரணை தோரணை இது ரெண்டும் ஒண்ணு நான் கருதுறேன். இதுதான் உண்மையாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இது
அது ஒரு தோரணை, அதுவும் அதான் காட்சி பொருளுக்காக தான் தோரணை, தோற்றத்துக்காக.
நினைக்கிறாரு.
இப்போ இது பேரும் தோரணை தானா?
இதுவும் தோரணை தான். ஆமா, இதுவும் தோரணை தான்.
தோரணை தான்.
100% தோரணை கிடையாது. வாய்ஸ் அப்படியே இருந்து கேட்கும். தோரணம் தோரணைன்னு கிடையாது.
தோரணம் தோரணம்.
இவ்வளவு நேரம் விளக்கு விளக்கி தோரணம்.
ஐயா சொல்லிட்டேன் பாருங்க, தோரணம் தோரணம்.
தோரணம்.
இப்ப சொல்லுங்க, அது ஏன் கட்டுறாங்க? அவர் கேட்டாரு.
சொல்லுங்க.
ம்.
இப்போ அதான் சொல்றது, தோரணம் ஏன் கட்டுறாங்கன்னா, தோரணையா இருக்கிறதுக்கு தோரணம் கட்டுறாங்க.
அந்த கொடியெல்லாம் கட்டியிருக்காங்களா, அதெல்லாம் எதுக்கு?
அது கொடியா வரவேற்புக்காக இங்கே கொடி அசைத்துக்கிட்டு.
வரவேற்பு. ஒரு முக்கிய பிரபலங்கள்லாம் வருவாங்க.
ஆமா,
அவங்களாம் அவங்க இப்போ ஒரு ஒரு வீடு இப்போ பாருங்க, இது இல்லாம பக்கத்து இடத்த காட்டுங்கம்மா, கொஞ்சம் காட்டுங்களேன். அப்ப அவங்க ஏதோ விழா நடக்கல.
ஏங்க இது இது இதை வந்து தோரணம்னு சொல்ற
ஒரு விழா நடக்கக்கூடிய இடம். ம்.
அது கொடி.
இது. அப்ப அதையும் தோரணம் தானே சொல்றோம். அதுவும் அந்த அழகு பார்வை தோரணையா இருக்கிறதுக்கு தானே கட்டுறாங்க.
என்ன ஐயா, அது தோரணம் இல்ல.
அப்ப அதையும் தோரணம்னு சொல்லலாம்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த கொடி வந்து நல்லா பயங்கர உயரமா கட்டுவாங்க.
அது பிளாக்.
அப்போ அது உயரமா, உயரமா கொடியே வந்து எப்பவுமே கீழே கட்ட மாட்டாங்க, கொஞ்சம் மேலதான் கட்டுவாங்க.
ஏன் சரி கீழே தான் கட்டியிருக்கோம்னு வச்சுங்க. சரி கீழே கட்டிக்கலாம். அப்ப அது கீழே கட்டினா தோரணம்னு சொல்லுவீங்களா?
எல்லா விழாக்களும் மேல கட்டுவாங்க.
ஏன்னா அந்த செடி கொடி மாதிரி மேல போகுது, அதனாலயா?
தொலை தொலை அதான் ரொம்ப லாங்கா பாக்குறவங்களுக்கு, ஓ அங்க விழா நடக்குது, அங்க கொடி பறக்குது பத்தியா, அங்க போலாம் வாங்க, அதுக்காக கொடி கட்டிருக்காங்க. பாரு விழா கொடி நடக்குது.
விஷயம் பேசுறாங்களே.
அதான் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா பேசுறாரு.
தோரணை
அதான் அவர் நேரம் ஒரு நேரம் போல இருக்க மாட்டாரு. தப்பா பேசணும்னு அடிப்பாரு, தெரியாதுல்ல.
அதுக்குதான் உசாரா பேசுறது.
இல்லைன்னா இப்ப பிரச்சனைனா இது பேர் தோரணை தோரணம்னு சொல்றாங்க.
தோரணம் நாங்க.
தோரணையா இருக்கு இதுன்ற.
அது பேரும் தோரணம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அதுக்கு ஒரு அர்த்தம், ஒரு விளக்கம் ஒண்ணு சொன்னாரு இவரு. என்னன்னாக்கா அது வந்து காட்சி பொருள் தோரணமா இருக்கு, தோரணையா இருக்குனாக்கா அது எல்லாமே தோரணை தான் அப்படின்னா போல.
தோரணையா இருக்கணும்.
அப்போ அதுவும் நல்லா காட்சி பொருள் பார்வையா இருக்கிறது தானே வச்சுக்கிறாங்க.
ஆமா, அது ஏன் தோரணை சொல்லல?
தோரணம் அதுதான் நான் என்னோட கேள்வி.
அது தோரணும்னு சொல்ல ஐயா, அது என்னன்னா விளக்கு விளக்கு
அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கணும் ஏதாச்சும். அதாவது நமக்கே தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரியாவது சொல்லணும்.
விளக்கு கொடுக்கணும்
தப்பா சொல்லிருக்கீங்களே, இதுவும் துணி தான், இதுவும் துணி தான்.
ஐயா. அண்ணா
ம்.
கீழே போட்டா பேண்ட், மேல போட்டா ஷர்ட்டு, அந்த மாதிரி ஒரு மாற்றம் இருக்கு.
சட்டை உள்ள போட்டா பனின்னு. ம்.
அதனால அது தோரணம்னு சொல்ல மாட்டாங்கப்பா, அது கொடின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கணும்.
சொல்லுங்க கொடி.
ம்.
அதான் போட்டே எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. இல்ல இல்ல, கொஞ்சம் இந்த மாதிரி ஆளுக்கு தேவைப்படுது.
சப்போர்ட்டுக்கெல்லாம் வரல.
இல்லைன்னா உங்ககிட்ட மாட்டிக்கணும்னா தப்பா சொல்லி அடிக்கு வேற சொல்லிட்டீங்க.
ஆமா. எங்க நாங்கெல்லாம் எங்க கிட்ட நீங்க மாட்டல, உங்ககிட்ட தான் நாங்க மாட்டின்னு இருக்கிறோம்.
சரி ஓகே. பொங்கல் வந்து
வாங்க அப்படி நடந்துகிட்டே போவோம்.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை. பொங்கல் வந்து போகி கொண்டாடுறோம்.
ம்.
போகி எதுக்காக கொண்டாடுறோம்?
பழையன கழிதல், புதியன புகுதல். பழசெல்லாம் வந்து இந்த வர வருடத்துல ஒரு 12 மாதங்கள் இருக்கு.
ஆஹா.
பழைய பழைய சிந்தனைகளா இருக்கட்டும், பழைய பழைய இதுவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அந்த பழசு பழசு எல்லாமே போயிட்டு புதுசா தை மாசம் போது புதுசா வந்து வரவேற்கிறது.
ஆ ம் அப்படியா? அப்போ பழசு சரி, பழசு சரி, பழசு நீங்க சொன்ன மாதிரியே பழசெல்லாம் கொளுத்திடணும். உள்ள பீரோல இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு வந்து கொளுத்திடலாம். ஏன் பழைய வீட்டை கொளுத்திடலாம்? ஏன் நம்மளும் பழசு கொளுத்தி என்னங்க இதெல்லாம் ஒரு லாஜிக்காங்க? என்னங்க நீங்க சொல்ல வர்றது?
அப்ப என்னோட படித்தவரு,
வெறும் துணி மட்டும் தான் கொளுத்தணும்னா துணியில வைக்கிற காசெல்லாம் கொளுத்த மாட்டீங்களா?
இவர் என்னோட படித்தவர், என்னுடைய மூத்தவர், எல்லாத்தையும் பார்த்தவர், இதுக்கும் இவரே பதிலளிப்பார்.
சரி சொல்லுங்க.
எல்லாம் சிக்கன் வர்றீங்க.
முரசு முருகன்.
சரி, நல்லா தெரிஞ்சு சொல்றேன்
சொல்லுங்க.
ம்.
ஐயா. இது ஒரு தமிழர்களுடைய பாரம்பரிய புத்தாண்டு மாதிரி தான்.
ம்.
நானும் தமிழர் தாங்க.
நம்ம எல்லாருமே, நம்ம எல்லாருக்குமே புத்தாண்டு தான்.
ஆமா.
கன்ஃபார்ம் பண்ணிக்க, அடிக்கடி கேட்டு. கரெக்ட்.
ம்.
அண்ணன் உட்பட சொல்லி எல்லாருமே நம்ம அப்படின்னா இந்த புதிய நெல்மணிகள்லாம் வீடு வந்து சேருது.
ம்.
பழசெல்லாம் வந்து இனிமே புதிய மனிதர்களா வாழணும்.
ம்.
அதுக்காக வந்து
நெல்மணியில போயிட்டு மனுஷனுக்கு ஏமாறுனீங்கன்னு தெரியல.
ஆமா.
நெல்மணி உள்ள வந்தது.
இது வேற என்ன சொல்றது?
விவசாயமா பேசிட்டு.
சரி, புதிய மனிதர்களா வாழணும். தை திருநாள்ல இருந்து நம்ம புதிய மனிதர்களா வாழணுன்றதுனால அணிலிருந்து உடல் முழுதுல இருந்து மனசு முதல் கொண்டு புதுப்பிக்கணுன்றதுனால
அது எது கொளுத்துறோம்? மனசாட்சியை கொளுத்துறோமா, சிந்தனையை கொளுத்துறோமா, செயல் திட்டத்தை கொளுத்துறோமா?
ம்.
அவர் கேக்குறது பாய்க்கு துணியெல்லாம் கொளுத்துறீங்களே, அது ஏன் தான் கேக்குறாரு.
தீய பழக்க வழக்கங்களை எரிக்க வேண்டும்.
எது பாய் போட்டு படுக்கிறதுக்கு தீய பழக்க வழக்கமா? எந்த காலத்துல தீய
ஐயா நான் சிக்கிட்டே சப்போர்ட் வாயா, ஏன் பக்கத்துல என்ன
இல்லையா?
இல்லைண்ணா, நானே இதே பதில நான் கேட்குறேன்.
இல்லையா?
சரி, நான் பணத்தை கொளுத்த வேணாம், அதை இது பண்ண.
ரைட்டு.
ம்.
சரி ஓகே, பாய் பிஞ்சு போன பாய் கொளுத்துறாங்க, அதுல 10 தலைகாணி கொளுத்துறாங்க.
ஆமா,
ஏன் அந்த பெட்டுலாம் ஏன் கொளுத்த மாட்டுறாங்க?
கரெக்டு, கேள்வி கரெக்டு தான்.
அதுலயும் 10 தானே இருக்கிறாங்க. சரி, துணி இது கொளுத்துறாங்க. ரொம்ப பழசு, அதிர பழசு, 4 வருஷம் 5 வருஷம் துணி தான் கொளுத்துறாங்களே தவிர அந்த வருஷம் ஃபுல்லா பட்ட துணியெல்லாம் கொளுத்துறது இல்லை.
ஆமா, கொளுத்த மாட்டாங்க.
அந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வந்து பழசை கொளுத்திட்டு புதுசா இது பண்றதுன்றதே ஒரு இதுதானே.
கரெக்டான விஷயம். ஆனா எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொல்றேன், இதுதான் இருக்கும்னு இல்ல, யூகத்தின் அடிப்படையில சொல்றேன்.
ம். ம்.
இப்ப அன்னைக்கு வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், மத்தவங்க வாழ்வாதாரத்தை நம்ம தமிழ் கலாச்சாரம் பண்பாடு உயர்த்தணும். எப்படி முறம் செய்யறவங்க எல்லாம் அன்னைக்கு நம்ம பழைய முறம் கொளுத்தினா புது முறம் வாங்குவோம், அவங்க வாழ்வாதாரம் உயரும். பழைய துணியில கொளுத்தினா, பழைய துணி நான் சொல்றது, அதையும் வந்து துடைக்கிறதுக்கு மழுவுத்து கழுவுத்து வச்சிருந்ததெல்லாம் கொளுத்தினா அழுத்து இருக்கிற துணியத்தை அங்க போட்டு புது துணி வாங்குவோம்.
நெசவாளர்கள் வாழ்வார்கள். ம்.
அது அதே மாதிரி தொடப்பம் தூக்கி போட்டா தொடப்பங்காரங்க வாழ்வாங்க.
ம். வாழ்வாங்க.
என்ன தொடப்பம் முறம் பாய், அதே மாதிரி இந்த வருஷம் பாய் தூக்கி போட்டோம்னா புது பாய் வாங்குவேன், பாய் முழுவாங்க.
ம். பாய் பாய் முடிகிறவங்கெல்லாம் வாழ்வாங்க. ஆமா.
இந்த பணம் மரத்தில் செய்யறவங்க அவங்கெல்லாம் இப்படி அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. மோளம் அடிக்கிறாங்களா? அது ஏன் சார் போகி அன்னைக்கு?
ஐயா?
கரெக்டான கேள்வி.
Done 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 இந்த சிறுவர்கள்லாம் அடிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
correct கரெக்ட். ஆமா, அதாவது சத்தம் ஒலிக்க அப்படின்னா எல்லாருமே அந்த சத்தத்தை கேட்டு ஆனந்தப்பட ஒண்ணு, இன்னொன்னு அதுக்காக மாட்டை கொல்ல மாட்டாங்க.
அது ஏன்? அது ஒரு சின்ன சந்தேகம். ம். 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 ம்.
அந்த மாட்டினுடைய தோல் விற்பனையாளர் கூட அன்னைக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் உயரணும்னா அன்னைக்கு மூலமா செஞ்சு எல்லாம் எல்லாம் வாங்குவோம் இல்லையா, மேலம் கொட்டலான்ட்டு அவங்க வாழ்வாதாரம்.
ம். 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 ம்.
அதாவது தமிழருடைய எந்த விழாவும் மற்றவங்களை வாழ வைக்கணும்ன்றதுக்காக இருக்கலாம்.
ம். ஐயா உங்களுக்கு
இல்ல இல்ல, 100க்கு 100% உண்மையே.
நீங்க ஒன்னும் இன்னும் உண்மை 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 ஒண்ணுமே தெரியலங்க இவருக்கா.
ம்.
இவரு கூட்டின்னு வந்து நிக்க
ஏங்க
பத்திரிகையாளர்.
வச்சுன்னா
ஏங்க
பத்திரிக்கை.
பத்திரிக்கையாளரு.
ஏங்க அந்த சப்போர்ட்ல நான் வந்தேன்.
இந்த சப்போர்ட் பழம்.
இதை நீங்க என்ன பண்ணா அங்க
சரி, ஓகே
ஆ.
எல்லாருக்கிட்டும் தெரியும்
ஓகே.
ம்.
மக்களே, இதுக்கு நான் காரணம் இல்ல, எங்க
ஆ.
அண்ணன் வந்து சூப்பரான ஒரு விளக்கத்தை
டைரக்டர் தான் சிக்க விடுறாரு.
ஏ ஆ, ஆ.
சொன்னாரு. என்ன ஒரு விஷயம்னா, இதை சார்ந்து இருக்கிறவங்க வந்து வாழ்றதுக்காக வந்து அந்த ஒரு இது கொளுத்துறதுன்னு விஷயம் இருக்குன்னு.
ஆமா.
சரி, அடுத்து பொங்கலுக்கு வருவாங்க.
ம்.
ஓகே.
பொங்கலுக்கு கரும்பு, அது கரும்பு, மஞ்சள் கிழங்கு, அப்புறம் வந்து இந்த பானை, இந்த பச்சரிசி, வெல்லம், இந்த இதை வச்சு பொங்கல்னு இது பண்றாங்க.
ம். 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 ம்.
அது என்ன ஒரு ரீசன்? அது வந்து பானையில தான் வைக்கணுமா, இல்ல வெறும் இப்போ வர அலுமினிய குண்டா இதுல எல்லாம் வைக்கலாமே, ஏன் பானையில தான் வச்சாகணுமா? அது ஒரு இதை சொல்லுங்க.
அதுவும் நான் யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்றேன். பட் இருக்கலாம்.
இவர் ஏதாவது சொல்ல வைக்கலாமா?
இல்ல அண்ணா அண்ணா அண்ணா
அவர் சொல்லிட்டு அப்புறம் நான் சொல்றேன்.
ஆமா. இவர் சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாதான், இது கேட்க நல்லா இருக்கும்.
அண்ணனே சொல்லுவாரு. என்னுடைய கருத்து அண்ணன் சொல்லுவாரு. ஆனா என்னோட கருத்து அண்ணனே சொல்லுவாரு. அண்ணா சொல்லுங்க.
கருத்து அப்படின்னா நீங்க எல்லாம் இங்க நீங்க வெளியே போங்க.
இல்ல. இல்ல.
நான் பார்வையா
உங்களால முடிஞ்சத 2 கருத்த சொல்லுங்க.
உங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவர் சொல்றது எல்லாம் பண்றாங்க. அவர் சொல்ற குக்கர்ல பண்ணலாம், கரெக்டு தானே? கரும்பு வைக்காம சோளத்தை வச்சுக்கலாம், ஏன் வைக்கல? மஞ்சளை வச்சு தூக்கி போட மஞ்சளை எதுக்கு அங்க வைக்கணும்? கரெக்டு. புது அரிசி ஏன் வீட்லயே பழைய அரிசி யூஸ் பண்ணலாமே. அவர் சொல்றது எல்லாமே நியாயம்தான்.
அப்போ நீங்க சொன்னதுதான் சார். மண்பானையில பண்றோம்னா, அந்த குயவர்கள், மண்பானை செய்யறவர்கள் குயவர்கள்.
இதுதான் சாப்டர்.
அவங்களும் ஒரு வாழ்வாதாரம் பெறணும்.
அதுல எப்படி சொல்லணும்னா, நீங்க சொன்னது கரெக்ட்.
ம். ம். ம்.
எப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கும் ஏற்கனவே எல்லார் வீட்லயும் பானை தான் இருந்தது.
ம்.
ஒருவேளை பானை செய்யறவங்களுக்கு நஷ்டம் வந்துருக்கும், அன்னைக்கு புது பானை வாங்கி பொங்கல் இடுன்னுவாங்க.
ம்.
அந்த குயவர்கள் எல்லாம் வாழணும் அப்படின்னு இருக்கலாம்.
ம். ம்.
புத்தாடை அணிந்து கைத்தறி பண்றவங்க எல்லாம் வாழலாம் அப்படின்னு இருக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி நீ கரும்பு விளைவிக்கிற, நான் பச்சை பயிர் விளைவிக்கிறேன், நீ நெல் விளைவிக்கிற, இன்னொருத்தர் வெல்லம் விளைவிக்கிறாங்க.
விவசாயம். ம்.
இவங்க வாழ்வாதாரம். இப்ப வெறும் புல் அரிசி மட்டும் வாங்கினா கரும்பு விளைவிக்கிறோம் வாழணும், பருப்பும் வாழணும், மஞ்சள் அதுவும் வாழணும் அப்படின்னு இருக்கலாம் அப்படின்றது யூகம். இது ஒண்ணு. இதை தாண்டி ஒண்ணு என்னன்னா, பால் விற்கிறாங்கல்ல, அன்னைக்கு பொங்கும் போது பால் ஊற்றுவாங்க.
ம்.
அன்னைக்கு எல்லாருமே பால் வாங்குவாங்க. அன்னைக்கு அவங்க வாழ்வாதாரம் உயரலாம். அதான் சொல்றேன், இது வந்து
இவர் புழுவுறாரா?
இல்ல உண்மையா உண்மை.
யார் இவரா?
உண்மையிலேயே எல்லா
இல்ல இல்ல உண்மைதான் உண்மைதான்.
இவரு இவ்வளவு நேரம் பேசுறாரு, புழுவுறாரான்னு கேக்குறேன்.
இல்லையா அது உண்மைதான்.
ஐயோ!
இப்படிதாங்க நம்முடைய பண்பாடு நாளடைவுல சொல்லி சொல்லி மறந்ததுனால நம்மளா ஒண்ணு சொன்னா அதையும் ஏத்துக்க மாட்றாங்க.
இல்லங்கய்யா.
உண்மையிலேயே என்ன ரீசன் தெரியாது. ஆனா இதெல்லாம் இருக்கலாமோ?
இதுல
ம்.
ஒரு தமிழர் வந்து இப்படிதான் கொண்டாடி இருப்பான். என்னன்னா எல்லாமே நல்லா இருக்கணும்பா, அதனால எல்லாம் வாங்குவோன்னு இருக்கலாம்.
என்ன ஒரு விஷயம், இதெல்லாம் ஏன் கேக்குறேன்னா, இது பாருங்க, எப்படியோ ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பண்டிகை கிண்டைகள்லாம் இது பண்ணி ஊரை கூப்பிட்டு எல்லாம் பந்தல போட்டு மைக் இது பண்ணி அவங்களுக்கு எல்லாம் இது பண்ணி பண்றோம்.
ம். இப்பதான் கன்னுக்குட்டி பிடி இதெல்லாம் பண்ணோம். பொங்கல் விழா. ம்.
இதெல்லாம் ரீசன் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதெல்லாம் பேசுறோம், இதெல்லாம் இது பண்றோம்.
ம்.
சரி, இந்த இதுக்கு இது பண்ண இவர் வெட்டித்தனமா இவர் என்னத்துக்கு நம்ம கூப்பிட்டு இது பண்ணிடணும்னு தெரியல,
எவ்வளவு கருத்து சொன்ன ஐயா, அது பாருங்க
ம்.
ஒரு கருத்து கூட ஒண்ணுத்துக்குமே வரல.
எவ்வளவு அந்த தோரணை பத்தி சொன்னேன்.
இப்போ இவர் சொன்னதுல உண்மையான பாயிண்ட் இருக்கு.
ம்.
கலாச்சாரம் மாறி வருது. இப்பவும் யாருன்னா பானை வாங்குறீங்களா? அப்ப அன்னைக்கு வாழ்வாதாரம் உயராதா? அவங்களுக்கு நஷ்டம் வந்துடாதா? இவர் கேட்கறது கரெக்டு. ஏன் குக்கர்ல இப்ப வைக்கலையா நீங்க?
அப்படின்னு கேக்குறாரு. இன்னைக்கு எங்க கைத்தறிக்கு வாங்குறீங்க? மிஷின்ல நெய்யறான், பாரின் துணி வரைக்கும் வாங்குறீங்க, இப்ப எங்க போச்சு பொங்கல் அப்படின்னு அவர் கேக்குறது.
ஒரு நிமிஷம் ஐயா.
இப்பதாயா வந்திருக்காரு சாப்டர் உள்ள.
இந்த பழமையை, பழங்காலத்தினுடைய பழக்க வழக்கங்களை அதை மறக்காம அதை திரும்ப புதுப்பிக்கிற வகையில இதை வந்து நினைவூட்டும் வகையில இந்த விழாக்களை கொண்டாடுறாங்க.
அப்படிதான் இப்ப கொண்டாட முடியும். ஏன்னா என்ன விஷயம்னாக்கா, இப்ப இருக்கிற வீட்டுல எல்லாத்துலயுமே வந்து சண்டைன்னு வந்தாலே குண்டா தான் பறக்கும். அதே சாக்குல பானையை தூக்கி அடிச்சாங்கன்னா புருஷனும் இருக்க மாட்டான், குண்டானும் இருக்காது, இது பானையும் இருக்காது, ஜெயில் தான்.
குண்டா பானையும் இருக்காது, அடிச்ச பொண்டாட்டியும் ஜெயில் தான்.
அதனால வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பானை வாங்குறது வாஸ்தவமானதுதான். அப்பவே இது பண்ணி பொங்கலை வச்சுட்டு அப்பயே காலையே அப்புறம் உரி அடிச்சு முடிச்சிடுறாங்க சோழியை. அது மாதிரி அது இப்ப காலகட்டத்துக்கு அது கரெக்டான ஒரு விஷயம்தான். அன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கும் ஒரு இதா இருக்கும். மற்றபடி அடுத்து மாட்டு பொங்கலுக்கு வந்துடுவோம்.
கரெக்ட்.
மாட்டு பொங்கல் மாட்டுக்கெல்லாம் கலர் வச்சு இது பண்ணி குளிப்பாட்டி புது துணி எங்க போடுறாங்கன்னா, எங்க ஊர்லலாம் புது துணியே போடுறதில்ல.
புது துணி மேல போட்டு மஞ்சள், ஆமா அது மேல புது துணி போடுவாங்க, புடவைய போடுவாங்க.
அந்த மாட்டுக்கிட்ட இருக்கிற பாலெல்லாம் சுத்தமா கந்து நீ போப்பா நல்லா இதை வச்சுட்டு ஓடு ஓடுன்னு திரத்துறாங்க. அது எங்கேயாவது ஓடி போய் மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி பரதேசிங்க அது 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 அதோட யோசிக்கிறது பரதேசிங்க இந்த பொங்கல் வந்தாலும் வருது எங்களை இப்படி சித்திரவாதம் கொட்டிக்கிறாங்களே, இதை போட்டு சுரண்டி அதை போட்டு சுரண்டி உள்ள இருக்கிற சதை வரைக்கும் போய் தோட்டு வர்றாங்க.
பசு மாடா இருந்தா பாலை கறக்கும், காளை மாடா இருந்தா
கிளீன் பண்ற சொல்லிட்டு
நாடு அடிக்கிறது.
கொம்பு கொம்புல
நாடம்.
இது சும்மா லைட்டா அழுக்கு இருக்கும் போதே தொச்சி கிச்சி இது பண்ணி வச்சிருந்தா அதுங்களும் நல்லா இருக்கும். இந்த வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரணும் போது ஃபுல்லா அடாடியா இருக்கும். அப்பதான் கிளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணி தொலைறீங்க, அந்த மாடே அழுவும் போல இருக்கு, அது மாதிரி வெட்டு வெட்டுன்னு வர்றாங்க. இதெல்லாம் நியாயமா?
இது நியாயமான நீங்க தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் நான் பதில் சொன்னா
நாம் எல்லாத்துலயும் நீங்க தான் ஆரம்பிக்கணும். என்ன முடிப்பாரு.
இப்ப பாத்தீங்கன்னா
நீ தான்
ஒண்ணுமே பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா
இப்ப மாடுகள் கூட கொஞ்சம் நிறைய குறைஞ்சு வந்துருக்கு. அது மாதிரி முன்ன உழவு ஐயா நாட்டு மாடுகள்,
எங்க மாடுங்க குறைஞ்சிக்குது ரோட்ல ரோட்ல
நாட்டு மாடுகளோட
மெயின் ரோடு
மன்னிக்கணும், நாட்டு மாடுகள் இப்ப வந்து நிறைய குறைஞ்சு வந்துருக்குது.
எண்ணிக்கை
நான் இப்ப கூட்டின்னு போறேன்றேன், ஃபுல்லா ரோட்ல இருக்குது.
ஐயா
நாட்டு மாடுங்க ஃபுல்லா ரோட்ல இருக்குது.
எவிடன்ஸ் ப்ரூஃபோட சொல்றாரு.
சரி ரைட். அது இப்ப வந்து பால் கறவை உழவுக்காக தான் வந்து பயன்படுத்துறது இல்லை, கறவை மாடுகள் மட்டும் பயன்படுத்துறாங்க.
யாருங்க மாடை பிடிச்சி கட்டுறாங்க?
உழவு மாடுலாம் அந்த போயிடுச்சு. அதனால அந்த நினைவூட்டும் வகையில தான் இதுவும் வந்து பண்ணுது.
டிராக்டர் வந்துருச்சு.
இல்ல, அவர் சொன்னதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் எந்த சம்பந்தம்? அவர் சொல்றாரு பரதேசி பண்ணாட, அவர் அதை சொல்லல, அதுதான் மீனிங். ஒரே நாள் அந்த தேய் புல்லையும் அதையும் போட்டு தேய்ச்சி நான் ஊத்தி விடுறேன்.
அதுதான் சொல்ல ஐயா ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம், அதான் சொல்ல வரேன்.
டெய்லி செய்ய வேண்டியதுதான். அந்த ஒரு நாள்ல எதுக்கு காலர் அழுக்கு எடுக்கிறேன், லாடு அடிக்கிறேன்னு
இன்னைக்கு வந்து இந்த உழவு மாடுகளை வச்சு உழவு பண்ணி விவசாயம் பண்ணாங்க. அப்ப அந்த மாடுகளுக்கு மதிப்பு இருந்தது. இப்ப கறவுக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்க, தவிர உழவுக்கு பயன்படுத்துறது இல்லை.
சரி,
அப்போ அதை என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு மட்டும் காட்சி பொருளை தான் வந்து கொண்டு வந்து சீவி அலங்காரப்படுத்தி அழகுபடுத்தி நானும் இப்படி இருந்தேன் அப்படின்னு ஒரு கணக்கு பண்றாங்களே தவிர
நம்ம பண்பாடை காப்பாத்துவேன்னு பார்த்தா அவர் தான் டேமேஜ் பண்றாரு. கழுவி கழுவி தட்டுறாருன்னா காப்பாத்தி விடாம அவர் கூட சேர்ந்து ஆமாமா காப்பாத்துறது இல்ல, கழுவி தள்ளுறானுங்க பெயிண்ட்.
இல்ல இல்ல உண்மையில அப்படி இன்னைக்கு இல்ல இல்ல ரைட்டு அது ஐயா.
மொத்தம் எத்தனை கால வகைகள் இருந்தது?
இவரு எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, நம்ம நம்ம சிட்டிக்குள்ளன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடுங்க ஃபுல்லா ரோட்ல தான் இருக்குது.
ஆமா
அதனால எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு நமக்கு தான் தெரியும்.
இல்ல இல்லைங்கய்யா,
நம்ம இதை வளர்க்கணும் அதை வளர்க்கணுன்றதெல்லாம் நல்லது. ஆனா வந்து மாடை பராமரிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு இடத்த இது பண்ணி அதுக்குன்னு பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு இது பண்ணணும். ரோட்ல விட்டுறாங்க. அதனால எவ்வளவு ஆக்சிடென்ட் எவ்வளவு இதா நடக்குது தெரியுங்களா?
ஆமா
ஆனா வந்து அந்த மாடு ஏதோ ஒரு இதுல குறுக்க வந்துட்டு அதுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா வராங்க பாருங்க, ஊரே வரும். ஊரே வந்து அவங்க கிட்ட இருந்து அந்த வண்டிக்காரங்க கிட்ட இருந்து காசை புடிங்க அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க பாருங்க.
உண்மை.
அடா அடா என்ன பின்ன இதெல்லாம் இது பண்ணு.
சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் இல்லைங்கய்யா. மாநகராட்சி வந்து சாலைகள்ல மாடு வந்ததுன்னா அது உரிமையாளருக்கு ஸ்பாட்ல 15,000 ரூபாய் ஃபைனு, மாடை பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
ஏங்க ஏங்க எல்லாமே ரோடு தாங்க. அது என்னங்க இருங்க ஏங்க, அது என்னங்க சென்னை மாநகராட்சி, அந்த நான் மாநகராட்சியிலே நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேங்க. மாநகராட்சியிலே கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். ஆனா வந்து இது வந்து இதுக்குன்னு ஒரு சட்டம் போடணும். மாடு வச்சுக்கிறியா இந்த மாட்டெல்லாம் தூக்கிட்டு போங்க, எங்கேயாவது போய் கவர்மெண்ட் எடுத்து இது பண்ணீங்க.
நான் வந்து மாடை நம்பிதான் இருக்கிறேன். பால் தருது, தயிர் தருது, மோர் தருது, நெய் தருது.
மாடு ஐயா, ஓ ஐயா நீங்க இது பண்றீங்க, நீங்க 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 விவசாயி, நீங்க சொல்றதெல்லாம் ஓகேங்க.
நான் ஒரு விவசாயி, மாடை நம்பிதான் இருக்கேன். நானும் விளிம்பு நிலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விவசாயி. இப்போ என் மாடை வந்து நான் வந்து கொடுத்துட்டு புடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா என்னுடைய குடும்பம்.
இருங்க, உங்க மாடை நாங்க பிடிக்க மாட்டோங்க, உங்க மாடை நாங்க பிடிக்க மாட்டோம். ஆனா வந்து 90 பேர் மாடு இருக்குதுல்ல, அது எங்க இருக்குது? அவங்க வீட்டுல எங்க இருக்குது?
இன்னொன்னு பாத்தீங்களா, நான் ஒரு நிமிஷம் பேசுங்களா?
ஐயா இவர் சொல்றதுல நான் ஒன்னே ஒண்ணு குறுக்கிட்டு பாருங்க
ஐயா
10 பேர் மாடு வீட்டுல இருக்குதுங்க, நான் இல்லைன்னு சொல்லுங்க.
ஐயா, ஐயா 3 பேரும் டார்கெட் பண்ணாங்க. ஐயா சொன்னதுல நான் ஒன்னே ஒண்ணு குறுக்கிட்டு கேட்கிறேன்.
ம் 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 ம்
உங்க மாடு தான், உங்க வாழ்வாதாரம் தான், நீங்க தான் பால் குடிக்க, தயிர் குடிக்கிறது, நெய் குடிக்கிறது, நியாயமான ஒண்ணு.
பொருளாதாரம் அதான் எங்களுக்கு.
ஆமாம்மா கரெக்டு, நான் எதுவும் சொல்ல. இடிச்சிட்டா தள்ளிட்டா ஊந்து நாங்க வாரிட்டா நீங்க வந்தா எங்களை பாக்குறீங்க. இதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். உங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்காக எங்க உயிரை பணையம் வைக்க சொல்றீங்க. அது குறுக்குல வருது, பைக்ல போனா ஊந்துறான், அவன் இஷ்டானா மாட்டுக்காரது நீங்க தான் காசு கேட்கறீங்க. நான் ஊந்தாலும் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்க காசு தர மாட்டீங்க. எந்த வகையில நியாயம்?
ஆனா அடிபட்டா கூட ஏதாவது காப்பாத்திடலாம்னா, அடிபட்டா கூட காப்பாத்திடலாம்.
ஐயா
ஆமா, உயிரே போகுது.
இதனால உயிரிழப்பு எவ்வளவு இருக்கு தெரியுங்களா?
ஐயா ஒரே ஒரு நான் குறிக்கிறேன் ஐயா. மாடுக்கு ஐந்தறிவா, மனிதனுக்கு ஐந்தறிவா?
ரைட்டு, மனிதனுக்கு 6 அறிவு.
மாடுக்கு இது சாலை, தார் சாலை, சிமெண்ட் சாலை, சாலை,
ம்
அததாங்க சொல்றேன்.
ரயில் பாதை, இது வந்து நீர் போக்குவரத்து பாதை ஏதேனும் தெரியுமா?
கரெக்ட், சூப்பர். தெரியாது.
அதுக்கு தெரியாதியா மாடு.
ஆமா, அதுதான் மாடு வளர்ப்பவருக்கு 5 அறிவா 6 அறிவு இல்லையா?
நான் வாழ்ந்த இடத்தில் தான் நீங்க வீடு கட்டிருக்கீங்க, ரோடு போட்டிருக்கேன்.
மாடு வளர்க்குறவங்களுக்கு 5 அறிவா 6 அறிவா?
ஐயா ரைட்.
அப்ப
அது அது
எனக்கு சொல்லு ஐயா,
யாரு மேல தப்புன்னு நீங்க சொல்ல வரீங்க?
யாரு
அது சொல்லுங்க, யாரு மேல தப்புன்னு நீங்க சொல்ல வரீங்க?
மாடு வளர்க்குறவங்க 5 அறிவா 6 அறிவா? அதை மட்டும் சொல்லு.
இப்ப மாடு வளர்க்குறவங்க என்ன பண்ணணும்னா,
மாடுக்கு தெரியாதுங்க.
மாடின் தன்மை என்ன?
ஏங்க மாடு
வீட்டுக்குள்ள கட்டுறது இல்ல, அது மேய்ச்சலுக்கு விட வேண்டியா.
இருங்க இருங்க, இந்த மாட்டு பொங்கலோட கதையை கொஞ்சம் ஓர வைக்கலாம்.
மாட்டு
இப்ப வந்து காணும் பொங்கல் இன்னைக்கு.
பொங்கனா காசு வாங்க வந்திருக்காரு, வாங்க பொங்கனா காசு.
இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க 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 வாங்க.
காணும் பொங்கல் பொங்கனா காசு வர்றாரு
காணும் பொங்கல், காணும் பொங்கல் கதைக்கு வரேன்.
வந்துட்டாருப்பா, சூப்பரா.
நம்ம இன்னைக்கு என்ன பொங்கல்? என்ன பொங்கல் இன்னைக்கு?
மாட்டு பொங்கலா?
வாய், இன்னைக்கு என்ன
நேத்தப்பா அது
நேத்து மாட்டு பொங்கல்.
பொங்கல்? கண் பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க? காணும் பொங்கலா? காணும் பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க? யாருக்கு? எல்லாருக்கும் அடி உதவுழும். ஆமா ஆமா. எதனால அடி உதவுழும்? எதனால அடி உதவுழும்?
மாட்டுக்கு கண்ணு பொங்கல்.
மாடு கண்ணு பொங்கல், மாடு கண்ணு பிடிச்சி, அதான் கண்ணு பொங்கல்.
மாடு கண்ணு பட்டுச்சா?
கண்ணு பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலா எனக்கு தெரியல.
பாருங்க, எடுத்துங்க. இந்த காணும் பொங்கலுக்கு இவங்க பண்ற அலப்பாறை இருக்குது.
ம்
ஐயோ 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 ஐயோ, இங்க பாருங்க,
அந்த காணும் பொங்கல் தான் சுருங்கி கண்ணு பொங்கல் ஆகி போச்சு.
இந்த பாருங்க. இப்போ இவருக்கு நான் 10 ரூபாய் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, இவர் என்ன பண்ணுவாரு, இங்கேயே அழுது உண்டு பிறந்துவாரு.
ம்.
வா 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 தர வா.
வீடு கட்டுறாரு, வீடு கட்டுறாரு.
பாத்துங்க இவர் பண்ற அலப்பறைய. வா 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 வா,
ஏய் பாட்டுலாம் பயங்கரமா இருக்குது.
இந்தா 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 வா,
ஐயா
வாங்கிங்க வாங்கிங்க.
வாங்கிக்க புடி வா. ஹாப்பி பொங்கல் வா, ஹாப்பி பொங்கல்,
ஹாப்பி பொங்கல்.
ம்.
ஹாப்பி பொங்கல்.
ஓகே,
ஒரு சந்தோஷமா
காணும் பொங்கல் என்ன தெரியல எனக்கு.
அதான் காணும் பொங்கல் கண்டுபிடிச்சிட்டாரு.
காணும் பொங்கல், காணும் பொங்கல். இப்ப வந்து காணும் பொங்கலை பத்தி பேசுவோம்.
ஆ
ஓகே.
இப்ப நேரடியாவே நடந்ததை பாத்துட்டீங்கல்ல, இது நேரடியா நடக்கிறது.
ஆ
காணும் பொங்கல்னா இது மாதிரி வந்து நம்ம பாக்கெட்ல காசை மாத்தியே வச்சுன்னு இருக்கணும்.
ம் ம்
வந்துட்டே இருப்பாங்க, இப்படி போதை போட்டு வருவாங்க, அங்கேயே தூக்கின்னு போய் கொடுப்பாங்க.
ம்.